வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து தினை அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. நம்ம வந்து வீட்லேயே வந்து பிரசாதம் செஞ்சு வைக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தினை அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, கழுவி களைஞ்சி அதுக்கப்புறமா வந்து வறுத்து பொடிச்சு எடுக்கணும். முதல்ல வந்து கழுவிடலாம். முருகனுக்கு பிடிச்ச தேனும் தினைமாவும் கலந்த உருண்டை இது. இதுக்கு வந்து நான் வந்து நாட்டு சக்கரை வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. அதுக்கப்புறம் வந்து தேன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கீ வந்து கொஞ்சம் தேவைப்படும். நல்லா அலம்பி எடுத்துக்கணும், ஏன்னா தூசெல்லாம் இருக்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும், இல்லைனா வந்து துணியில் போட்டு கூட நம்ம உலர்த்தி எடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா காய்ஞ்சிடுது. இப்போ வந்து நம்ம வந்து வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வாசம் வரும், நல்லா உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், நல்லா வறுபட்டுச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக வருது பாருங்கள். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது வேண்டாம்னா கூட நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் வந்து நல்லா பிடிக்க வரும். இதையும் வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கீ விட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆறின பிறகு நல்லா அரைச்சிக்கலாம். பாசிப்பருப்பை முதல்ல அரைச்சி எடுத்துடலாம். பாசிப்பருப்பை அரைச்சாச்சு. இப்போ வந்து தினை அரிசியை நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட நம்ம வந்து ஏலக்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தோலை நீக்கிடலாம், ஏன்னா தோலோட போட்டோம்னா வாயில வாயில வந்துகிட்டே இருக்கும். நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு மாவையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேன் விடுறேன், நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லை ரொம்ப ஸ்வீட் ஆகிடும். நாலு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துருக்கேன். சூடாக இருந்தால் பார்த்து பிடிங்க, சூடு பண்ணி சேர்த்துருங்க. கீ சேர்த்து எந்த அளவு நம்ம உருண்டை வேணுமோ உருட்டி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முருகனுக்கு படைக்கலாம். நம்மளால் எது செய்ய முடியுமோ எளிமையாக செஞ்சு வைக்கலாம். பால் பழம் கூட வைக்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிடிச்சி எடுத்துடலாம். காலையில் குடமுழுக்கு விழா பார்த்தீங்களா? சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு டிவிலெல்லாம் வந்தது, யூடியூப்லேயும் வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சாமிக்கு படைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு பாருங்கள். கொஞ்சம் வேலை அவ்வளோதான். ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாமிக்கு படைக்கலாம். இது வந்து நம்ம ஒரு கப் எடுத்தோம், முக்கால் கப்பு வந்து கூட நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்தோம்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். உங்கள் விருப்பம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹெல்த்தியானது கூட. ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.